Viewers, welcome to Amma creation. இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன ரெசிபி பார்க்க போகிறோம் அப்படின்னா மருந்து குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மறக்காமல் பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறம் தான் நாங்கள் போகிற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். ஓகே, இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். மிளகு வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. ஓமம் வந்து 2 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. வால் மிளகு வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. நறுக்கமிளகு வந்து 1 ஸ்பூன் எடுத்துக்கோங்க. சில பேர் கண்டந்திப்பிளின்னு சொல்லுவாங்க, இல்லை ரெண்டுமே ஒன்று தான். சுக்கு வந்து ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. அப்புறம் திப்பிலி ஒரு திப்பிலி எடுத்துக்கோங்க. பெருங்காயம் வந்து 2 எடுத்துக்கோங்க. பூண்டு வந்து 3 பூண்டு உரிச்சு வச்சுக்கோங்க. தேங்காய் வந்து ஒரு சில்லு எடுத்துக்கோங்க. அப்புறம் கருவாடு, மஞ்சத்தூள் வந்து 1 ஸ்பூன். இப்போ வந்து வீடியோக்குள்ளே போகலாம். ஒரு பாத்திரத்தில் வந்து நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. 1 ஸ்பூன் ஊற்றிட்டு பெருங்காயத்தை வந்து வறுத்து எடுத்துக்கோங்க. அப்புறம் எல்லா மருந்து பொருளையும் ஒன்று ஒன்றா வறுத்து எடுத்துக்கோங்க. ஒன்று ஒன்றா எல்லாத்தையும் போட்டு வறுத்து நல்லா எடுத்துக்கோங்க. லைட்டாக வறுத்து எடுத்துக்கோங்க, ரொம்ப வறுத்து எடுக்க வேணாம். அரைக்கிறக்காண்டி தான் வறுத்து எடுத்துருக்கோம். இப்போ வந்து இதை ஆற வச்சிடலாம். இப்போ வந்து பெருங்காயம் வந்து அதில் அரைக்க முடியாது, அதனால் லைட்டாக இடிச்சிட்டு அப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். சுக்கும் அதேமாதிரி இதில் லைட்டாக இடிச்சிட்டு அதுக்கப்புறம் அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இது ஆறின பிறகு அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ இதெல்லாத்தையும் சேர்த்து அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி அரைச்சி எடுத்துக்கோங்க. அரைச்சிட்டு அதுக்கப்புறம் தேங்காய் ஒரு சில்லு தேங்காய் வந்து வெட்டிட்டு அதையும் சேர்த்து அரைச்சிக்கோங்க. சேர்த்து அரைச்சாச்சு. இப்போ தண்ணி கொஞ்சம் ஊற்றி அரைச்சி எடுத்துக்கோங்க. இந்த அளவுக்கு பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஓகே, இப்போ வந்து ஒரு பேனில் வந்து நல்லெண்ணெய் வந்து 4 ஸ்பூன் ஊற்றிக்கோங்க. அதிகமானாலும் ஊற்றிக்கலாம். அப்புறம் பூண்டு போட்டுக்கோங்க, 3 பூண்டு. அப்புறம் கருவேப்பிலை போட்டுட்டு ஒன்றா கிண்டி விட்டுக்கோங்க. வதக்கி விட்டுக்கோங்க ஒன்றா. அதுக்கப்புறம் மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க.
எவ்வளோ அளவுன்னு ஃபஸ்ட்டே சொல்லியிருக்கேன், பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பேஸ்ட்டு போட்டுக்கோங்க. அரைச்சி வச்ச பேஸ்ட்டை போட்டுக்கோங்க. அப்புறம் அதில் தண்ணி ஊற்றிக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் கொதித்த பிறகு கருவாடு போட்டுக்கலாம். நல்லா கொதித்த பிறகு கருவாடு போட்டுட்டு நல்லா கிண்டி விட்டுக்கோங்க. கிண்டி விட்டு மூடிக்கோங்க. அப்பப்போ எடுத்து கிண்டி விட்டு மூடி வச்சுக்கோங்க. இப்போ நல்லா கொதிச்சுட்டு நல்லா ஒன்றா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க எல்லாத்தையும். இப்போ மூடி வச்சு எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு அதுக்கப்புறம் தான் ரெடி ஆயிரும். இப்போ எண்ணெய்லாம் பிரிஞ்சு வெளியே வந்துட்டு ரெடி ஆயிடுச்சு. சூப்பராக ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள், எல்லாருக்குமே ரொம்ப பிடிக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.